அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மீ பொற்செல்வி. திருத்தங்கல் நாடார் கல்லூரியில் வந்து தமிழ் துறையில் உதவி பேராசிரியர் இருக்கேன். இன்றைக்கி நான் நடத்த போகிற த வகுப்பு என்னென்னா நாடகவியலும் திரைக்கலையும். அதில் நாடகம் குறித்த செய்திகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாடகவியலும் திரைக்கலையும்ன்றது என்னோட சப்ஜெக்ட்டு. நாடகம், நாடு ப்ளஸ் அகம் நாடகம், அகத்தை நாடுவது நாடகம். முத்தமிழ் சொல்கிறாங்க இயல் இசை நாடகம். அது கலைகளின் அரசின்னு சொல்லப்படுறது நாடகம் மட்டும்தான். ஏன்னா இயல் இசை ரெண்டும் இணைஞ்சி நாடகமாக இது செயல்படுகின்றது. அதால் தான் இதை கலைகளின் அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. நாடகம் நாடகம் எப்போ தோன்றியிருக்க வேண்டும் என்று பார்த்தோம் அப்படின்னா, நாடகம் என்ற தோற்றம் வந்து விளையாட்டிலிருந்து தான் இது தொடங்கியிருக்கு. நாடகம் என்பது ஒருவரை போல் ஒருவர் நடித்து காட்டுவது தான் நாடகம். விளையாட்டு என்பது அதே மாதிரி தான். பழங்காலத்தில் விளையாட்டிலிருந்து தான் நாடகம் தோன்றுச்சு என்று பலரின் கருத்தாக இருக்குது. அதை மெய்ப்பிக்கும் வரையில் அந்த காலகட்டத்தில் விளையாடின மரப்பாவை விளையாட்டு, தோல்பாவை விளையாட்டு, நிழல்பாவை விளையாட்டு இதெல்லாம் காலப்போக்கில் மரப்பாவை கூத்து, தோல்பாவை கூத்து, பொம்மலாட்டம் என கூத்தாவே மாறிடுச்சு. இந்த கூத்துக்கள் வந்து கலை விளையாட்டு உணர்ச்சி மிக்க ஒருத்தன் கலை உணர்ச்சியோடு பார்க்கும்போது அது நாடகமாக மாறிடுச்சு. அந்த தோ தோல்பாவை, பொம்மலாட்டம், நிழல்பாவை அங்கே இருந்த பொம்மைகளுக்கு பதிலாக அவங்க மனிதர்களை உருவாக்குறாங்க. மனித பொம்மைக்கு செய்த ஒப்பனையை மனிதனுக்கும் செஞ்சு பார்க்குறாங்க. இதுதான் நாடகத்தின் முன்னோடியாகவே இருந்துச்சு. முதல் நாடகம்ன்ற சொல் வழக்கு, நாடகம் கூட்டல் அகம், நாடு கூட்டல் அகம் நாடகம், உள்ளத்தை நாடுவது நா நாடகம், ம நாட்டில் உள்ள மக்களின் அகத்தை காட்டுவது நாடகம் என்றும் சொல்றாங்க. தொல்காப்பியத்துல நாடக வழக்கு என்ற ஒரு சொல்லாட்சி இருக்கு. தொல்காப்பியம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய ஒரு இலக்கணமாகும். அதுலேயே நாடக வழக்கு என்ற ஒரு சொல் இருப்பதால நாடகம் என்ற வழக்கம் அதற்கு முன்பு காலத்துல இருந்தே இருந்திருக்கும் அப்படின்னு பலரோட கருத்தா இருக்கு. நாடகம்ன்றதுக்கு ஒரு இலக்கணம் தேவை. நாடகம் மட்டும் இல்லை, அது இலக்கண முறைப்படிதான் தேவை. அப்படி அதுக்குண்டான இலக்கணம் கூறும் நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பரதம், அகத்தியம், முறுவல், சயந்தம், சேற்றியம், மதிவாணர் நாடகத்தமிழ் போன்ற நாடக இலக்கண நூல்கள்லாம் இருக்கு. அந்த காலத்துல வந்து பொம்மைக்கு பதிலாக மனிதனை வந்து அந்த இடத்துல உருவா நாடகத்துக்கு உருவாக்குனவங்க அடுத்து கதைகளை தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் போன்ற கதைகள்ல இருந்து அவங்க கதைகளை எடுத்துக்கிட்டாங்க. பிற்காலத்துல தான் நாடகத்துக்குன்னு ஒரு தனி கதைகளை உருவாக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் ரொம்ப முக்கியமான இலக்கியமாகும். அதுல வந்து கலித்தொகை, பரிபாடல் ரெண்டுத்துலயுமே நாடகம் பற்றிய கூறுகள் மிக அதிகமா இருக்குது. வாடாவல்லி என்ற தொல்காப்பியர் கூறியதை வந்து பெரும்பாணாற்றுப்படையில வள்ளிக்கூத்து என்று சிற்றூர்கள் ஆடி வந்ததா அதுல குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மா அது மட்டும் இல்லாம நாடகம் ஆடும் மகளிரை நாடக மகளிர் என்னும் சொல்லும் வழக்கம் இருந்ததாகவும் பெரும்பாணாற்றுப்படையில் குறிப்பிட்டிருக்காங்க. நாடகம் ஆடக்கூடிய இடத்தை ஆடுகளம் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமுருகாற்றுப்படையில குரவை கூத்து, துணுக்கை கூத்து போன்ற கூத்துக்கள் பற்றியும் இடம்பெற்றுட்டு இருக்கு. அடுத்து சங்க இலக்கியங்கள்ல கலித்தொகையிலும் பரிபாடலிலும் அதிகமான நாடக கூறுகள் இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கல களப்பிரர்கள் காலம். அது வந்து கலைகள் வந்து காமத்தை விளைவிக்கும், அதால கலைகள் காமத்தை விளைக்கும் என்பதால சமணர்கள் வந்து க நாடகத்தை அந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி பெற வைக்கல. அடு அதுலேயுமே அடுத்த வந்த பல்லவர்கள் வந்து மகேந்திரவர்ம பல்லவன் வந்து மத்திய விலாசம் என்ற ஒரு நாடக நூலை எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா ராஜ ராஜராஜ சோழனின் வரலாறை வந்து ராஜராஜேந்திர விஜயம் என்ற ஒரு நாடகத்தை இயற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினேழாம் நூற்றாண்டுல தான் நாடகம் திரு திருப்பியும் புத்துயிர் பெற்று வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு கா அதுக்கு எதுவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லு, குறவஞ்சி, நொண்டி நாடகங்களை அதை சொல்லலாம். பல்லுன்னு பார்த்தீங்கன்னா முக்கூடல் பல்லு, அதுக்கப்புறம் குறவஞ்சினா திருக்குற்றால குறவஞ்சி, நொண்டி நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதகாதி நொண்டி நாடகம். நொண்டி நாடகம் அப்படி என்னன்னா தீயோன் ஒருவனை வந்து அதாவது கெட்ட விஷயங்கள் ஈடுபட்டு அவனுடைய அவயங்கள்லாம் இழந்த பிறகு கடவுளை வேண்டி இழந்த அவயங்களை மீண்டும் பெறதா தான் அதோட காட்சி அமைப்பே இருக்கும். அதை தான் நொண்டி நாடகம்னு சொல்லுவாங்க. நொண்டி நாடகத்துல மிக சிறந்த நாடகமா எதை சொல்லுவாங்கன்னா சீதகாதி நொண்டி நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாடகம் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி பெற்றது. கவிதை நாடகம், அதுக்கப்புறம் உரைநடை நாடகம் என்ற மாற்றங்களை கொண்டு வந்தது. கவிதை நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை வந்து ஆங்கிலத்தில் வெளிவந்த லிட்டன் எழுதிய ரகசிய வழி, த சீக்ரெட் வே, அந்த அந்த தழுவல் தான் மனோன்மணியம் என்ற கவிதை நாடகத்தை அவர் இயற்றினார். அதே வந்து உரைநடை நாடகத்துக்கு வழிவகுத்ததுன்னு சொல்லலாம். உரை நாடகங்கள் தோன்றதுக்கு முதல்ல இருந்தது அந்த கவிதை நாடகங்கள் நாடகங்கள் தான். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நாடக ஆளுமைகள். இந்த நாடகம் வந்து இப்போ கூ விளையாட்டு, இந்த கூத்து, விலாசம், நொண்டி நாடகம் இப்படி பல வளர்ச்சி பெற்ற உடனே அது மேடை நாடகமாக வளர்ச்சி வளர்ச்சி பெறுறது. அப்போ அந்த நாடக ஆசிரியர்கள் மிக முக்கியமாக தேவைப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஆசிரியர் இருந்தால் தான் அதுக்கு அதோடைய அமைப்பு முறையே சரியாக இருக்கும்னு உண்மையா உண்மைன்றதை நம்பினாங்க. அப்போ நாடக ஆளுமைகள் ரொம்ப தேவைப்பட்டிருந்தாங்க. நாடக ஆளுமைகளில் ரொம்ப முக்கியமானவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாத முதலியார், திண்டிவனம் ராமசாமி ராஜா, தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை, பரிதிமாற் கலைஞர், நவாப் ராஜமாணிக்கம், M R Radha, R S Manohara போன்றவங்களாம் நாடக ஆசிரியராக இருந்தது. நாடகத்துறையை மென்மேலும் வளர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாதையை வழிவகுத்தாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா காசி விஸ்வநாத முதலியார் அவர் என்ன பண்றாருன்னா முதல் சமூக நாடகமான டம்பாச்சாரி விலாசம் என்ற நாடகத்தை இயற்றியிருக்காரு. அடுத்து சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடக மேடை ஒழுங்கற்ற நிலையில் இருந்த நேரத்துல வந்து நாடகம்னா இப்படிதான் இருக்கணும், நாடக நாடக கலைஞர்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கண முறையை கொண்டு வந்தார். சொல்ல போனா என்னன்னு சொன்னா நாடகத்துறை வந்து அதுல பா பாதாளத்தை நோக்கி சென்றுட்டு இருக்கும் போது அதை மீண்டும் புத்துயிர் பெற்று வர வச்ச முதல் முதன்மையானவர்களும் சங்கரதாஸ் சுவாமிகள் தான். அதை நாடகத்தை நாடக வரலாற்றின் சகாப்தம் சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் வந்து த நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா மேடை நாடகத்துக்கு உண்டான அமைப்பை கொண்டு வந்தாரு. ஒரு வரையறை, நான் மேடை நாடகம்னா இப்படிதான் இருக்கணும், நடிகர்கள் இந்த மாதிரி தான் நடிக்க வேண்டும், இவங்களுடைய உரையாடல்கள்லாம் இந்த இத ஆழமாகவும் விரிவானதாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வந்தார். அந்த காலத்துல வந்து மேடை நாடகங்கள்ல நிறைய வந்து சமஸ்கிருத சொல் வந்து பயன்பட்டுட்டு இருந்தாங்க, ஆங்கில சொல் பயன்பட்டுட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சவர் இவர் தான். அது மட்டும் இல்லாம இசை இசைகள் பா பாடல்கள் பாடும்போது இசை இசையில கூட தெலுங்கு கீர்த்தனைகள் அதிகமா இருந்ததை இவர் தவிர்த்து தமிழில் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்ற ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வந்தார். ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வரணும்னா யார்கிட்ட இருந்து முதல்ல கொண்டு வரணும்னா குழந்தைகள் கிட்ட இருந்து தான். அதால தான் இவர் என்ன பண்றாருன்னா சிறுவர் நாடக குழு அப்படின்ற ஒரு குழுவை உருவாக்கி அதன் மூலயமா நாடக வரையறைய சின்ன சிறு குழந்தைங்களுக்கே உருவாக்கி கொண்டு வந்த வந்தார். அதால வந்து நாடகம் வந்து நாடகத்துறை வந்து மென்மேலும் வளர்ச்சி அடைறதுல இவரு ரொம்ப முக்கியமானவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் இவருடைய இயற்பெயர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. இவர் வந்து தனித்தமிழ் இயக்கத்தின் மேல கொண்ட அன் பண்பால என்ன சொல்றாருன்னா இவருடைய பேரை வந்து பரிதிமாற் கலைஞர் என்ற மாட்டி மாத்தி அமைச்சுக்கிட்டாரு. இவருடைய ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தான். இவர் வந்து நாடக நாடகவியல் என்ற ஒரு இல் நாடக இலக்கண நூலை எழுதியுள்ளார். அந்த நாடக இலக்கண நூல் தான் நாடகம் எப்படி நடிக்க வேண்டும், நடிகர்கள் எப்படி இருக்கணும், க அரங்கம் எப்படி இருக்க வேண்டும், எல்லா அமைப்பையும் சொல்றது அந்த நாடகவியல் நூல்ல இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பம்பல் சம்பந்த முதலியார். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவர் வந்து சுகுண விலாச சபைன்னு ஒரு சபையை ஏற்படுத்தி அதன் மூலயமா நாடகத்துறைக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. இவர் வந்து தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி நாலு நாடகங்களை இயற்றியுள்ளார். இவருடைய புஷ்பவல்லி நாடகம் ரொம்ப முக்கியமான நாடகமா இருக்கு. பம்பல் சம்பந்த முதலியார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் நகைச்சுவை நாடகங்களை நிறைய இயற்றியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரியும் ஹரிச்சந்திர நாடகம் வந்து எப்படி வாழ்க்கையில ஒரு நாளும் பொய்யே சொல்லாதவனுடைய ஒரு கதை, அதை அப்படியே எதிர்மாறா சந்திரஹரின்ற ஒரு நாடகத்தை இயற்றியிருக்காரு. அதுல என்ன மைய கருத்துன்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள்ல ஒருத்தன் உண்மையை இது வரைக்கும் அவன் பேசினதே கிடையாது, அவன் பேசுனது முழுமையும் பொய் தான், அவனை எப்படியாச்சும் ஒரு காலகட்டத்துல உண்மையை பேச வைக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளுடைய க நாடகமா அதை வ கொண்டு வந்திருப்பாரு. நகைச்சுவை நாடகங்கள்ல எழுதுறதுல இவர் ரொம்பவும் திறமைசாலியா இருந்திருக்காரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடகத்துல வந்து அந்த உரையாடல் தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஒரு நாடக அமைப்பு அமைப்புனா எப்படி இருக்கும்னா அது முதல் தொடக்கம், வளர்ச்சி, வளர்ச்சி தொடக்கம், வளர்ச்சி, உச்சம், வீழ்ச்சி, முடிவு. தொடக்கம் தொடக்கம்னா அந்த நாடகத்தோட தலைப்பே தொடக்கமா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாடகத்தோடைய தலைப்பு அந்த நாடகத்தை நம்ம பார்க்க தூண்டுற வகையில இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு நாடகத்தை பார்க்கணுன்ற விருப்பமே தோன்றும். அதெல்லாம் நாடகத்தின் தலைப்பும் நாடகத்தின் அறிமுகமும் மிக முக்கியமா இருக்கும். அதுக்கப்புறம் வளர்ச்சி, அந்த நாடகம் அடுத்தது மக்களை வந்திருக்கவங்கள அடுத்து அமர்ந்து உற்று கவனிக்கிறன்ற நிலையம் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி தான் இருக்கும். அப்ப அந்த நாடகம் எதை நோக்கி போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் உச்சம், அந்த நாடகம் எதையே உச்சபட்சமா எந்த பொருண்மையை உச்சகட்டமா பெற்றிருக்கு அப்படின்றது சொல்றது தான் உச்சம். அதுக்கப்புறம் வீழ்ச்சி, அதுல தலைமை கதாபாத்திரமும் சரி எதிர்நிலை கதாபாத்திரமும் சரி அவங்களுடைய யாருக்கு சாதகமா இது அமைய போகுது அப்படின்றது தான் இதோட வீழ்ச்சி. முடிவுன்னு பார்த்தீங்கன்னா துன்பவியல், இன்பவியல் என்று ரெண்டு முடிவுகள் இருக்கும். நீங்க மேலை நாட்டு நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நாடகங்கள் துன்பவியல்ல தான் முடியும். ஆனா இந்திய நாடகங்கள் பெரும்பான்மையானது இன்பவியல்ல தான் முடியும். காரணம் என்னன்னா நம்மளால துன்பத்தை ஏத்துக்க முடியாது. நிறைய துன்பவியல் நாடகங்களை கூட அவங்க கடைசி நேரத்துல அது இன்பவியல் நாடகமா தான் முடிக்கிற வழக்கம் நம்ம இந்திய நாடகத்துல நிறையவே உண்டு. அதுக்கப்புறம் நாடகம் நாடகம் வந்து வெறும் படிக்கிறது மட்டும் இல்லாமல் ப நாடகங்களை பல வகைகள் உண்டு. ஒன்று படிக்கிறதுக்கு மட்டும் நாடகம் இயற்றப்படும், அதுக்கப்புறம் நடிக்கிறதுக்கு மட்டும் நாடகம் இயற்ற ப எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் படிக்கவும் நடிக்கவும் கூடிய நாடகங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் ப வெறும் படிப்பறையை மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற நாடகங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த நாடகம்ன்ற வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா முதன்மையானது விளையாட்டு, கூத்து, அதுக்கப்புறம் நாடகம், மேடை நாடகம், வானொலி நாடகம், தொலைக்காட்சி நாடகம். இப்படி நாடகத்தோட வளர்ச்சி காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட அமைப்பு முறையும் மாறிக்கிட்டே வருது. அதுதான் இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடக வகைகள். நாடக வகைகள்ல ரொம்ப முக் நிறைய வகைகள் இருக்கு. அதில் முக்கியமான நாடக வகைகள் மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். நாடக வகைகளை எதை வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய பொருண்மை அடிப்படையில் தான் நாடகத்தோட வகைகளை பிரிக்கிறாங்க. என்னன்னா சமூக நாடகங்கள், புராண இதிகாச நாடகங்கள், வரலாற்று நாடகங்கள், இலக்கிய நாடகங்கள், வாழ்க்கை வரலாற்று நாடகங்கள், அரசியல் நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள், துப்பறியும் நாடகங்கள், மொழிபெயர்ப்பு நாடகங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா சமுதாய நாட நாடகங்கள். சமுதாய நாடகங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொல்ற நாடகம் தான் சமூக நா நாடகங்கள். இதுல பெரும்பான்மையான பார்த்தா பெண்களோட மனநிலையும், பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து அலுவலகம் போனாலும் அவங்க அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்தும் வரக்கூடிய நாடகங்கள் மிக அதிகமாக இருந்தது. அது இல்லாமல் சமுதாயத்தில் நிலவுன போதை பழக்கமாக இருக்கட்டும், ஜாதி கொடுமையாக இருக்கட்டும், வரதட்சணை கொடுமை, இப்படி பல கொடுமைகளை விளக்கும் நாடகங்கள் அந்த காலத்தில் இயற்றப்பட்டது. காசி விஸ்வநாத முதலியார் எழுதிய டம்பாச்சாரி விலாசம் தான் சமூக நாவல்களுக்கு முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புராண இதிகாச நாடகங்கள். புராண இதிகாச நாடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடகம், அதாவது கதை எழுதுறதுக்கு முன்னாடி இவங்க எதை நாடகமாக போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறா மகாபாரதம், ப- ராமாயணம் போன்றவற்றிலிருந்து கதை மாந்தர்களோட கதையும் அதோட காட்சி அமைப்பையும் தான் எடுத்து வச்சு நாடகமாகவே போட ஆரம்பித்தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு தொண்டர் சிறு தொண்டர் வரலாறு இவங்களோட போட புராண கதைகளும் நாட நாடகமாக போட்டாங்க. அதுக்கப்புறம் மகாபாரதம், மகாபாரதத்திலேருந்து கிருஷ்ணன் தூது, கர்ண மோட்சம் அதெல்லாம் வந்து நாடகமாக அவங்க அரங்கேற்றம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மகா ராமாயணத்திலிருந்து லவகுசா அந்த நாடகத்தையும் வந்து அவங்க நாடகமாக இயற்றினாங்க. இந்த நா புராண நாடகங்களில் வந்து ரொம்ப முதன்மையானவர்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் தான். அவர் தான் வள்ளி திருமணம், பவளக்கொடி, ஹரிச்சந்திரா, அபிமன்யு போன்ற நாடகங்களை இயற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் வரலாற்று நாடகங்கள். வரலாற்று நாடகங்கள்லாம் நடந்தவற்றை அப்படியே சொல்லணும், உண்மைக்கு மா மாறா இல்லாமல் புனைந்துரையெல்லாம் அதிகமாக இல்லாமல் நடந்த வரலாற்றை பதிவு செய்கிறது தான் வரலாற்று நாடகங்கள். இந்த வரலாற்று நாடகங்களில் முதன்மையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று நாடகங்கள்ல ரொம்ப முக்கியமாக இருக்குது ராஜராஜேந்திர விஜயம். அது வந்து ராஜராஜ சோழனோட வாழ்க்கை வரலாற்றை கூறும் நாடகமாக இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வரலாற்று நாடகம். வாழ்க்கை வரலாற்று நாடகம்னா நம்முடன் வாழ்ந்து மறைந்த ஒரு வரலாற்று தன்மை வாய்ந்த ஒருத்தவங்களை பற்றி நாடகமாக போடுறது. அதில் வந்து எந்த விதமான புனைந்துரையும் இருக்காது. தேவைக்கு ஏற்படும் போது காட்சிகளும் கதை மாந்தர்களும் மட்டும் பயன்படுத்திப்பாங்களே தவிர்த்து தேவையில்லாத புனைந்துரை எதுவுமே இருக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா மு வரதநாசனார் எழுதிய பச்சையப்பர், பச்சையப்பர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நாடகம் மிக முக்கியமானது. அழகிரி சாமி ஐயா எழுதின கவி சக்கரவர்த்தி கம்பர் அந்த நாடகமும் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நாடகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசியல் நாடகங்கள். அரசியல் நாடகங்கள்லாம் அரசியல், அதாவது மக்களுக்கு சுதந்திரம் அடைவதற்கு முன் மக்களுக்கு வந்து வீர சுதந்திர உணர்ச்சி ஏற்படுத்தணும், தேசப்பற்றை கொண்டு வரணும் அப்படின்ற முனைப்போட அவங்களுக்கு போடப்பட்ட நாடகம் தான் அங்கே அரசியல் நாடகம். அது இல்லாமல் ஒரு அரசியல் சார்ந்து அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய கொள்கைகளையும் வெளிப்படுத்துறதுக்கு இந்த அரசியல் நாடகங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த வீர சுதந்திரம்ன்ற பரமகுரு எழுதின அந்த நாடகம் வந்து திருப்பூர் குமரனுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிற மாதிரி இருக்கும். சுப்பிரமணிய பாரதி, அரவிந்தர் போன்ற அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இலக்கிய நாடகங்கள். இலக்கிய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களிலும் சரி காப்பியங்களிலும் ஏதாச்சும் ஒரு கதை மாந்தர்களையோ இல்லை நிகழ்வுகளையோ அடிப்படையாக கொண்டு சொல்கிறது தான் வந்து இலக்கிய நாடகங்கள். இந்த இலக்கிய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வர உரையாடல்கள் எல்லாமே செந்தமிழ் நடையில் இருக்கும். அதில் வரக்கூடிய சாதாரண கிராம மக்களின் நடை மட்டும் வ சாதாரண வழக்கில், அதாவது பேச்சு வழக்கில் இருக்கும். மற்ற மன்னர்கள் அவங்களுடைய பேர்லாம் வரும்போது அவங்களுடைய உரைநடை எல்லாமே, அவங்க உரையாடல் எல்லாமே செந்தமிழில் தான் இருக்கும். அது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா பாரதிதாசனின் பிசிராந்தையர். இதில் ரொம்ப முக்கியமான நாடகம் இலக்கிய நாடகங்களில். அடுத்து நகைச்சுவை நாடகங்கள். நகைச்சுவை நாடகங்களில் எது பொறுமையாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மக்களை சிரிக்க வைக்கணும், மக்களை வந்து சந்தோஷப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தை மட்டுமே அவங்க குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. அதுக்காக அவங்களோட மொழி நடை, அவங்களுடைய கதா மாந் கதை மாந்தர்கள்லாம் ஒரு அப்பாத்தி அப்பாவித்தனமாக இருப்பாங்க. அவங்களோட உ உத்தி முறையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த பேச்சு வழக்குலையும் சரி, அது வந்து நகைச்சுவையை மக்கள் ஏற்படுத்தணும், மக்களை வந்து சந்தோஷமாக வச்சுருக்கணுன்ற முதல் குறிக்கோளாக அவங்க வச்சுருப்பாங்க. அப்படி வந்து அதில் வந்து எதில் மு முதன்மையாக வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட தலைப்பு. அந்த நாடகத்துடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தோட இது நகைச்சுவை நாடகம் அப்படின்றத ஒரு ஒரு பிரதியை மக்களுக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரி அவங்களோட நாடக தலைப்பேயுமே இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சங்கீத பைத்தியம், வைகுண்ட வைத்தியர், சபாபதி போன்ற நாடகங்கள்லாம் சொல்லலாம். அது எல்லாமே நகைச்சுவை நாடகங்கள் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துப்பறியும் நாட நாடகங்கள். துப்பறியும் நாடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை, திருட்டு, சதி இந்த வேலையில் ஈடுபட்டவங்கள, அந்த அந்த தீய செயல்களை ஈடுபட்டவங்கள அவங்கள ச தகுந்த தரவுகளோடு அவங்கள பிடிக்கணுன்றது வச்சு.